ஒரு உண்மையை மறைப்ப எவ்வளவு பொய்யனாய் மாறி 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 கடைசியில் பொல்லாத மனுஷன். இந்த அபிஷேகத்துக்கும் இவன் தேவனுக்குள் இருந்த வாழ்க்கைக்கும் இங்கு நடந்து கொண்டிருக்கிற சரிதைக்கும் வித்தியாசம் பெரிய இடைவில் இருக்கும். தாவீதா இது, நம்ம தாவீதா இது, கோலியாத்தை வென்று இஸ்ரவேலை ரட்சித்த தாவீதா இது என்பதை போல் இருக்கும். ஒரே ஒரு ஒத்த பெண்ணுக்காக இவ்வளோ பண்ணுகிறான். ஒரே ஒரு பெண், அந்த ஒத்த பெண்ணுக்காக இந்த கபடு நாடகம் நடக்கிறது. வேஷதாரியாய் மாறிவிடுகிறான். சாதாரண அந்த மெய்காவலனை கூட்டு வந்து அரச அரசாங்க அதாவது தன்னுடைய ராஜரீக உணவை கொடுக்கிறான், மதுபானத்தை ஊற்றி கொடுக்கிறான், என்னென்னலாம் செய்ய முடிகிறதோ அவனை மற்றவனை போதையாக்குறது, மற்றவனுக்கு விருந்து கொடுக்கிறது, அவனை எப்படியெல்லாம் நயம் பண்ண முடியுமோ பண்ணுகிறான். அவன் ஒத்து வரவில்லை, அவன் கொஞ்சம் அறிவிலே பின்தங்கினன், அதெல்லாம் வேற. கடைசியிலே பார்த்தான், சொன்னால் கேட்பதில்லை, இவனை விட்டா பிரச்சனைன்னு சொல்லி அவனை தீர்த்து கட்டி விடுகிறான். அது பிறகு தன்னுடைய துக்க நாட்களாம் முடிந்தவுடனே இவனுக்கு மறுமனையாட்டே மாறிவிடுகிறான். ஆனால் தாவீது தான் பத்சேபாளுக்கும் உரியா